சாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இழுத்து மூடப்பட்டது பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒரு வேதனையான விஷயம். உண்மையை உரைக்கும் உரைகள் பத்திரிகை தொழில். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, இதுவும் பத்திரிகை தொழில்தான். ஆனால் உண்மையை உரைத்தால் அடிதடி, வெட்டுக்குத்து, அவதூறு இவற்றை சந்திக்க வேண்டியுள்ளது. சமீபத்தில் சவுக்கு சங்கர் ஒரு உண்மையை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். துப்புரவு தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 280 கழிவுநீர் சுத்திகரிப்பு வண்டியை 143 வண்டிகளில் செல்வ பெருந்தகை பினாமி பெயரில் எடுத்து மெட்ரோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து மாதத்திற்கு 40 கோடி ரூபாய் லாபம் சம்பாதித்து வருகிறார். துப்புரவு தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு வண்டியை துப்புரவு தொழிலுக்கு சம்பந்தப்படாத சாதியான பறையர் சமூகத்தை சார்ந்த செல்வ பெருந்தகை பினாமி பெயரில் எடுத்து நடத்தி வருகிறார். மாதத்துக்கு 44 கோடி ரூபாய் லாபம் சம்பாதித்து வருகிறார். இந்த உண்மையை உலகத்திற்கு வெளிப்படுத்தியவர் சவுக்கு சங்கர். இதனால் ஆத்திரமடைந்த குண்டர் செல்வ பெருந்தகை, ஏன்னா அவரை குண்டர் தான் சொல்லணும், ஏன்னா ஏற்கனவே அவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் தான். கஞ்சா வியாபாரம் பண்ணவர், கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணவர், சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர், காதத்தவர், இன்னும் பல கள்ள கூலிப்படை வச்சு கொலை பண்ணவர், பல குற்றச்சாட்டுகள் அவர் மேலே உள்ளன. இந்த குண்டர் செல்வ பெருந்தகை சவுக்கு சங்கர் வீட்டுக்கு துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் குண்டர்களை அனுப்பி, சமூக விரோதிகளை அனுப்பி அவங்க அம்மாவை அடித்து நொறுக்குனாப்புல, வீட்டை தாக்குனாப்புல, வீட்டில் மழை தள்ளி கொட்டி அசிங்கப்படுத்தினாப்புல. காவல்துறை ஆசீர்வாதத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றது. சவுக்கு சங்கர் மனம் வெந்து போய் இப்பேற்பட்ட பிரச்சனையை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படி நான் ஊடகத்துறையில் இருக்க வேண்டியது இல்லை என்று கூறி தன்னுடைய சவுக்கு மீடியா யூடியூப் சேனலை மூடப்போவதாக அறிவித்தார். நேற்றைய தினம் முறைப்படி மூடிவிட்டார். இது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். ஊடகத்துறையை அடித்து நொறுக்கின இந்த செல்வ பெருந்தகை ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. திமுகவுடைய கைக்கூலி, திமுக காரன்ட்ட வாங்கி குடிக்கிறவன் இவன் இன்னைக்கு இந்த அட்டகாசம் பண்ணியிருக்கான். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவிக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் யாருன்னு கேட்டால் செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் கட்சி அகிம்சையை போதிக்கிற கட்சி. ஆனால் ஒரு குண்டரை போய் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவரை போய் அந்த தலைவர் பதவியில் அமர வச்சு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கே அசிங்கத்தை ஏற்படுத்திட்டாப்புல இந்த மல்லிகார்ஜுன் கார்கே. இந்த மல்லிகார்ஜுன் கார்கே ஏன் இவரை வந்து தலைவர் பதவியில் அமர்த்திருக்காருன்னா, அவரும் எஸ்சி இவரும் எஸ்சி. அதனால் அடுத்ததாக மல்லிகார்ஜுன் கார்கேவுடைய மருமகளுக்கு இவர் இலவச ட்ரீட்மெண்ட் செலவு பூரா பண்ணியிருக்காப்புல. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு மாதம் மாதம் 5 கோடி ரூபாய் கமிஷன் கொடுக்குறாப்லையா தலைவர் பதவியில் இருக்கனால.
தேசிய தலைவர்களுக்கு பூரா கட்டிங் கொடுத்து தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்கிறார் இந்த செல்வ பெருந்தகை. இந்த செல்வ பெருந்தகை பண்ண அட்டகாசத்தில் ஒரு ஊடகம் மூடப்பட்டுள்ளது. ரொம்ப வேதனையான விஷயம். இன்னைக்கு சவுக்கு மீடியா மூடுச்சுன்னா நாளைக்கு சாட்டை மூட வேண்டியது வரும். நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து ஊடகங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. ஆக தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊடகங்களும் இந்த செய்தியை பரவலா எல்லாத்துக்கும் பரப்பணும். ஒரு அரசியல்வாதியினால, ஒரு அரசியல்வாதியுடைய ரவுடித்தனத்தால் இந்த ஊடகம் மூடப்பட்டது வேதனையான செயல், வேதனையான வருத்தம். ஆக சவுக்கு மீடியா திருப்பி புதுப்பிக்கப்படணும். 2 மடங்கு வேகத்தோடு அது செயல்படணும். சவுக்கு சங்கர் பழையபடி ஆளும் வர்க்கத்தோட அநியாயத்தை அம்பலப்படுத்தணும், லஞ்ச லாவண்யத்தை அம்பலப்படுத்த வேணும். தமிழக மக்கள் உங்களுக்கு எப்பொழுதும் துணை இருப்பார்கள் என்று சொல்லிக்கொள்கின்றோம்.